அக்கா, இந்த பேப்பர் படிச்சு பாத்தீங்களா?
ம்
இந்த ஒரு வாரமா இந்த நூறு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
பார்த்தேன்.
அது என்ன விவரம் தெரியுமா?
ஆமா, கனிமொழி மேடம் வேற ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் வருதுன்னு பெரிய ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஐயோ ஆமா, அது என்ன?
தம்பி, கேட்ட உடனே நம்மளுக்கு ஏதோ வஞ்சிக்கிற மாதிரி தான் தெரியும்.
ம்
நம்ம ஒரு ரூபா கொடுக்குறோம், என்னையா எங்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது வந்து பா கேட்கறதுக்கு தப்பா தான் தெரியுது.
ம்
ஆனா அது பாதி தான் உண்மைப்பா.
ம்
இது வந்து ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்குவேன், நம்மளுக்கு இன்ஃபேக்ட் அதிகமா கொடுக்குறாங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிடும்.
ம் ஓ, அதிகமாக தான் கொடுக்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா நம்மளுக்கு தேவைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க மத்திய அரசாங்கம்.
ம் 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 ம்
அது எப்படிங்கிறது ஒரு ஒரு சின்னதா ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்ற பாரு.
ம்
இப்போ குடும்பத்துல நாலு பேர் சம்பாரிச்சு வரலாம், இன்னும் ரெண்டு பேர் வீட்டுல உட்காந்துருக்கலாம், தேவைகள் இருக்கும்.
ம் ம்
அந்த நாலு பேர்த்தோட சம்பாத்தியம் ஒரு இடத்துக்கு வந்து எது எதுக்கு யார் யாருக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கறது நம்ம வந்து பிரிச்சு கொடுப்போம்.
ம்
அதானே பட்ஜெட்டுங்கிறது.
ம் ஆமா. ம்
எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கமிஷனுக்கு தான் இந்த நிதி கமிஷன் ஒண்ணு வச்சிருக்காங்க இந்தியால.
ஓ, இது கொடுக்குறது தனி கமிஷன் தான், அவங்க தான் ஐடியா கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, அவங்கதான் ஐடியா கொடுப்பாங்க.
ஆ
ஆஹ் எங்கேயோ மோடியோ இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் மேடமோ உட்காந்துட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு நான் கம்மியா தான் கொடுப்பேன், நான் இங்க ஆண்டுட்டு இருக்கேன், அதனால அந்த ஸ்டேட்டுக்கு நான் அதிகமா கொடுப்பேன்ல, அவங்களாம் ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ம் எடுக்க முடியாது. ஆ
நிதி கமிஷன் வந்து ஒரு நிறைய வல்லுநர்களை வச்சு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. அதை நிதி ஆயோக்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ஆறு வருஷத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு வர அத்தனை அந்த பூல் ஆஃப் மணி, அது நிதி, அத்தனை நிதியும் வந்து எப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்னென்ன மாதிரி அடிப்படையில வந்து அதை பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க தம்பி.
ம் ம் அதுக்கு அடிப்படை வச்சிருக்காங்களா?
ஆமா, இது இது சம்பந்தமா தான் ஒரு ரெண்டு மூணு நாளா ரிசர்ச் பண்ணி சில டீடைல்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
அது என்ன மாதிரி? ஆ
எக்ஸ்பிளைன் பண்ற, நீ நாலு பேர்த்துக்கு சொல்லணும் கண்டிப்பா.
கண்டிப்பா தான்.
அதாவது ஒவ்வொரு நிதி கமிஷன் தான் உனக்கு இப்ப புரிஞ்சுது இல்லையா, இதை எப்படி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இப்ப பதினாலாவது நிதி கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபதோட முடிஞ்சது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பதினைந்தாவது நிதி கமிஷன் வந்துச்சு.
ம் ம்
அப்ப பதினஞ்சாவது நிதி கமிஷன் இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு கொடுத்தாங்க. இப்போ அடுத்தது ஒண்ணு கொடுத்திருக்காங்க.
ம்
அதாவதுப்பா சில கிரைட்டீரியா இருக்கு. நம்மளுடைய மாநிலங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். இப்ப யூபி எடுத்துட்டீங்கன்னா அதிக பரப்பளவு, ஆனா டெவலப்மெண்ட் வைஸ் கம்மி.
ம் ஆமா.
தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னா சரியான பரப்பளவு பரப்பளவு ஆனா வந்து டெவலப்மெண்ட்ல நம்ம கொஞ்சம் அதிகம். ஆனா நம்ம மகாராஷ்டிராவோட கம்பேர் பண்றப்ப நாம கம்மி.
ம் கண்டிப்பா.
கோவா பாத்தீங்கன்னா சின்ன யூனியன் பிரதேசம், ஆனா இந்தியாலேயே அதிகமான தனிநபர் வருமானம் இருக்கிற பிரதேசம் என்னன்னா கோவா தான்.
ம் ம் கோவா தான். ஆ
ஆனா அதை வந்து நம்ம தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ண முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரிப்பா ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. சோ அதனால நிதி கமிஷன் என்ன பண்றாங்க, சில ஒரு ஆறு தரவுகளை கொடுத்திருக்காங்க.
ம் ம்
இந்தந்த அடிப்படையில மாநிலங்களை பிரிச்சு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
பணத்தை கொடுக்கலாம். ஆ
இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு வர நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு இருந்துச்சு.
ம் ம்
இருபத்தி ஒண்ணுக்கு மேல நாற்பத்தி ஓரு சதவீதமா கம்மி பண்ணாங்க.
ம்
ஏன் கம்மி பண்ணாங்க?
ம்
அவங்களுக்கு தனியா தேவைன்னு எடுத்துக்கிட்டாங்க கிடையாது. இருபத்தி ஒண்ணுல இருந்து ஏன் கம்மி பண்ணாங்கன்னா அந்த ஒரு சதவீதம் இந்த ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்கணும், புதுசா வந்திருக்கிற ஸ்டேட் இல்லையா, சோ அது டெவலப் பண்ணணும் அப்படிங்கறத அந்த ஒரு சதவீதம் தள்ளி வச்சுட்டு நாற்பத்தி ஒண்ணு வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க.
ம் ம்
நாற்பத்தி ஒன்னையும் எப்படி பிரிக்கிறாங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
வருமான தூரம்.
ம்
வருமான தூரம்னா என்னன்னா, இந்தியால எந்த மாநிலம் அதிகமான வருமானம் கொண்டிருக்கோ அந்த மாநிலத்துக்கு கூட நம்மளோட மாநிலத்தோட வருமானத்தை கம்பேர் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா கோவா தான் அதிகம். ஆனா கோவா கூட நம்ம யாரும் கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அது சின்ன மாநிலம், சின்ன யூனியன் பிரதேசம் இல்லையா.
ம் ம் ஸ்பேஸ் சின்னது. ஆ.
அப்ப தமிழ்நாட்டை வந்து நம்ம அது கூட கம்பேர் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, ஹரியானாவை ஒரு பாயிண்ட் ஆஃப் இதா எடுத்துட்டாங்க.
ம்
சோ ஹரியானா தான் இப்போதைக்கு அதிக வருமானம் கொண்ட மாநிலம். அதுல இருந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வெயிட்டேஜ் கொடுத்துட்டாங்க.
ஓ.
அதே மாதிரி பகுதி ஜியாகிரபிக்கு அதுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வெயிட்டேஜ்.
ம் ம் ம்
அப்புறம் மக்கள் தொகை இங்கதான் மாறுது.
ம்
அதாவது மக்கள் தொகை பதினாலாவது பினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையில பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகைக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கொடுத்து மொத்தம் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்கப்பா.
ம் ம் ஓ.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை இனிமேல் நமக்கு தேவையில்லை, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ப்ராப்பரா வந்துருச்சு.
வேண்டியது.
அதனால பதினஞ்சாவது கமிஷன் என்ன பண்ணிருச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருக்கிற மக்கள் தொகையோட அடிப்படையில் இனிமேல் சொல்ல வேண்டாம், ரெண்டாயிரத்தி பதினொன்னு அடிப்படையில மாநிலங்கள்ல மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பதினஞ்சு பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ஓ. ஒரே இதாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஒரே இதை பிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஏன்னா இனிமேல் அதான் நம்ம வரப்போகுது.
ஆமா. ம்
அடுத்தது வந்து மக்கள் தொகையோட செயல்திறன், எந்த மாதிரியான எக்கானமி டெவலப்மெண்ட் இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்தாங்க. அப்புறம் காடு சுற்றுச்சூழல் அதுக்கு பத்து பர்சன்டேஜ். ஏன் அப்படின்னா பதினாலாவது வரைக்கும் அது இல்ல.
ம்
இப்ப கிளைமேட் ஆக்ஷன்ல நாம வந்து உலகில கொஞ்சம் கம்மியா இருக்கும் கிளைமேட் இதுக்காக, அதுக்காக அதுக்கு ஒரு பத்து சதவீதம்.
ம்
அதுக்கப்புறம் இப்ப லபோதிபா இவங்க கத்துறாங்கல்ல, நான் அதிகமா வரி செலுத்துறோம், நம்மளுக்கு கம்மியா தான் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வரி அதிகமா குடுக்கறது, வரியில வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அதுக்குன்னு ஒரு முயற்சி எடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் இன்சென்டிவ் மாதிரி எக்ஸாக்ட்லி.
ம் ம் இன்சென்டிவ் மாதிரி. ஆ.
சோ அப்போ அது நூறு சதவீதம். இதுதான் வெயிட்டேஜ் தம்பி.
ஓ.
இப்படி கொடுத்தாங்க. ஆமா, நூறு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் தான் குடுக்குறாங்க, ஆனா இந்த அடிப்படையில தான் குடுக்குறாங்க.
ம் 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 ம்
சோ என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு கம்மியா வருதுன்னு தோணுது. ஆனா நம்ம புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதாவது போன கமிஷன் எங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க, இந்த இந்த கமிஷன் எங்களுக்கு நாலு தான் கொடுக்குறாங்கன்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா நல்லா புரிஞ்சுக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலப்பா அந்த மக்கள் தொகை, யூபியோட மக்கள் தொகை வந்து நம்மளோட மக்கள் தொகையை விட ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் அதிகமா இருந்துச்சு.
ம்
ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டு மடங்கு அதிகமாயிடுச்சு.
அப்பா. ஆ.
அப்போ அவங்களுக்கு எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை, அவங்களுக்கு எவ்வளவு மக்கள் நலன் திட்டங்கள் அங்க போய் ஆகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா அந்த ஒரு மாநிலத்துல வந்து அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப அந்த மாநிலம் வந்து அதுல அதிகமா மத்திய அரசு வந்து அதுல அதிகமான ஒரு ஷேரை கொடுக்குறாங்க.
ம் ம்
அதே சமயத்துல பாரு, தமிழ்நாட்டுல மக்கள் தொகை கம்மி ஆயிடுச்சு.
ம்
இப்போ வீட்டுக்கு வீடு மூணு குழந்தைங்க இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு
முதல்ல.
ஆமா ஆமா.
அதிகமா ரெண்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ மக்கள் தொகை வந்து இங்க கம்மியா இருக்கு.
கண்டிப்பா
அதே சமயத்துல வந்து நம்ம எந்த எக்கனாமிக்கலி நம்ம டெவலப் ஆகுறதுனால அதுக்காக கம்மியா கொடுக்குறாங்க இல்ல, அந்த கணக்கீடு பண்றப்ப இது போதும், இது இந்த அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் நாம வளர்ந்துட்டே போய் இன்னொரு பக்கம் அவங்க வந்து வளராம போனோம்னா நம்மளோட விஷயங்களை விற்கிறதுக்காக பக்கத்துல அண்டை மாநிலங்கள் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
சோ அதனாலதான் அந்த ஒரு இது.
ஓ சரிக்கா, இப்ப நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம்.
உம்
அப்ப அதை எடுத்துட்டு மிச்சத்தை கொடுத்துட வேண்டியதுதான் நம்மளுக்கு.
தம்பி, இப்ப நம்ம நீ ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டுன்னு வச்சுக்குவேன்.
ஆ,
நீ ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டுனா ஐம்பது பைசா ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு எடுத்துக்குதுப்பா. ஐம்பது பைசா தான் மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது பைசாவா மாநிலங்கள்ல இருந்து எல்லாம் வரத வச்சுதான் அவங்க அதையே பிரிச்சு மத்ததுக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமா.
இப்போ ரோடு போடணும், டேம் கட்டணும், பாதுகாப்பு.
ம் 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 ம்.
இந்த பக்கம் பாகிஸ்தான், சைனா எல்லாம் எப்படா நாம என்ன ஏதாவது ஆகும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொண்டு வந்திருக்கிறாரு. சோ இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு செலவு இருக்கு இல்லையாப்பா? சோ அதெல்லாம் வந்து மாநிலமா கொடுக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நம்ம இங்க இருந்து நேரா நம்ம எங்காவது போறோம்னா ரோடு சூப்பரா இருக்குது, ஹைவே சூப்பரா இருக்குது, மாநிலமா கொடுக்குது இல்லையா?
கிடையாது கிடையாது. ம். ஆமா. இல்ல இல்ல, கரெக்ட் தான் கரெக்ட்.
சோ அதெல்லாம் வந்து நம்மளுடைய வரி பணத்துல தான் வருது.
ம்
ஆனா இங்க வந்து அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட இங்க ஆல்ரெடி இருக்கிறதுனால அதுக்கு தேவைகளுக்கு வந்து அவங்க கொடுத்துறாங்க. அதுதான் இதுல இன்னொன்னு நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாரு, நீயே மலைச்சு போயிடுவ.
ம் ம்
இப்போ இந்த கிராண்ட்னு கொடுப்பாங்க, அதுல வந்து ரெவென்யூ டெபிசிட் கிராண்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம் ம்
அதாவது என்னோட வருமானத்தை என்னோட என்னோட செலவுக்கும் வருமானத்துக்கும் ஒத்து போகல, அதாவது என்னோட வருமானத்தை விட செலவு அதிகமா இருக்கு, எனக்கு காசு தேவை அப்படிங்கிற மாதிரி ரெவென்யூ டெபிசிட் கிராண்ட் வந்து மத்திய மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குது. இதுல லிஸ்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா பாரு, பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத் இதுக்கெல்லாம் ஜீரோ, பணமே கொடுக்க வேண்டாம்.
ம் ம் ம். பணமே கொடுக்கல. ஆ ம் ஆ
ஜார்க்கண்டுக்கு இல்ல, மத்திய பிரதேசத்துக்கு இல்ல, உத்தரப்பிரதேசத்துக்கு இவங்க சொல்றாங்களே யூபிக்கு குடுக்குறாங்க குடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு இல்ல.
ஆ ஆ
ஆனா தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
எதுக்கு?
ம்
உன்னோட வருமானத்தை விட உன்னோட செலவு அதிகமா இருக்கு, அதை நான் சரி பண்றதுக்காக உனக்கு நான் காசு தரேன் அப்படின்னு அதை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சோ நம்மளுக்கு வர வேண்டிய அந்த இருபத்தி ஒன்பது ரூபாய் இருக்கு இல்லையா, இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த இருபத்தி ஒன்பது ரூபாயில நம்மளோட தேவைகளுக்கு எல்லாமே அவங்க பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
ம் ம். ஓ
ஆனா இவங்க எப்பவுமே எதிரி முனையோட தான் பேசுவாங்க, வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, அள்ளி குடுக்குறோம் கிள்ளி குடுக்குறாங்க, இதெல்லாம் சொல்றது மக்களோட மனசுக்கு ஒரு ஒரு டீவியேஷன், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி.
ஆமா. கண்டிப்பா. ஆ
ஆனா இதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் எடுத்து படிச்சோம்னா மத்திய அரசாங்கம் ஒரு அம்மாவா இந்த நாடுங்கிற ஒரு விஷயத்தை பெருசு கொண்டு பெருசா ஆக்குறதுக்கு, வல்லரசு ஆக்குறதுக்கு, மாநிலங்கிற குழந்தைகளுக்கு எங்கெங்க எப்பப்ப எவ்வளவு கொடுக்கணுமோ பிரிச்சு கொடுத்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா வளர்த்துறதுக்கு பேர் தான் ஒரு வல்லரசு ஆக்குறதுக்கான வளர்ச்சி.
ம் ம் ம்.
இதே வந்து இவங்க வந்து பிரிச்சு பேசி பிரிவினை உண்டாக்கி நம்மளுக்குள்ளாரையே வந்து ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணி பண்றதுனாலதான் இவ்வளவு குழப்பம்.
அப்ப தேவைக்கு நம்மளுக்கு பணம் வந்துருது.
தேவைக்கு நம்மளுக்கு பணம் வந்துருது.
ஆ,
இப்போ நாம சம்பாரிச்சு நம்மளே வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம மத்தவங்க டெவலப் பண்ணினா நம்ம நம்ம விற்க வேண்டிய பொருளையாவது பக்கத்துக்காரங்க வாங்கணும் இல்லையா?
முடியாது. இப்போ நூறு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, இது நம்மளுக்கு நல்லதா கெட்டதா?
தம்பி, நம்மளுக்கு நல்லதா கெட்டதாங்கிறது நாட்டுக்கு நல்லதா கெட்டதான்னு நம்ம யோசிச்சுன்னு வச்சுக்குவேன். ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல இருந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு வளர்றதுக்கு எல்லா இடங்களும் மேம்படணும். தமிழ்நாடு மட்டும் வளர்ந்துட்டு இருக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்குப்பா, கோயம்புத்தூர்ல இருந்தும் சென்னையில இருந்தும் எத்தனையோ பிசினஸ் வந்து அது மூலமா தான் டாக்ஸ் போகுது தமிழ்நாடு அரசுக்கு. அவங்க வந்து நம்மளுக்கு மட்டும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் வாங்கிட்டோம்னு வச்சுக்குவேன், அப்புறம் தெற்கால இருக்கிறதெல்லாம் என்ன ஆகுறது மாவட்டங்கள் எல்லாம்.
கரெக்ட் தான்.
சோ அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இதே பெரிய பிக்சர்ல பாரு. அப்ப நம்மளுக்கு தேவைக்கு வருதா? வந்துச்சுன்னா நல்லது. என்ன பொறுத்த வரைக்கும் இது நல்லதுதான். இவங்க பிரிவினையை உண்டாக்குறதுக்காகவும் இந்த தேர்தலுக்காகவும் இந்த டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாம தான் மக்களுக்கு எடுத்து சொல்லி இது வந்து நல்லதானே.
ஆமா, போன வருஷம் இது பேசலையே.
ஆமா, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பதினாலாவது கமிஷனும் வந்துச்சு. இவங்க இருக்கிறப்போ முன்னாடி இருந்த எல்லா கமிஷனும் இருந்துச்சு. அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. அப்ப எவ்வளவு பெருசா கொடுத்துருக்க போறாங்க? முப்பது முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருப்பாங்களா? அப்ப பேசல.
பேசல.
இப்ப ஏன் பேசுறாங்க?
அரசியல் தான்.
யோசிக்கணும்.
கண்டிப்பா பார்த்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க.
ஆமா.